கன்னியின் திருமகனாய் எங்கள் கருணையின் ஒளி விளக்காய் நாங்கள் கரம் குவித்தோம் என்று களிப்படைந்தோம் எம்மை காத்திடும் காருண்யனே. நாங்கள் கரம் குவித்தோம் என்று களிப்படைந்தோம் எம்மை காத்திடும் காருண்யனே. எங்கள் மாசகற்ற திங்கள் மார்கழியில் பொங்கும் ஆட்சியில் பிறப்பவரே. எங்கள் மாசகற்ற திங்கள் மார்கழியில் பொங்கும் ஆட்சியில் பிறப்பவரே. ஆதி மனிதன் தவறால் எங்கள் ஆணவம் அழிந்தொழிய, ஆதி மனிதன் தவறால் எங்கள் ஆணவம் அழிந்தொழிய, சில ஆட்டிடையர் வந்து உம்மை வணங்க பெரும் தாட்சியில் பிறப்பவரே. சில ஆட்டிடையர் வந்து உம்மை வணங்க பெரும் தாட்சியில் பிறப்பவரே. எங்கள் மாசகற்ற திங்கள் மார்கழியில் பொங்கும் ஆட்சியில் பிறப்பவரே. எங்கள் மாசகற்ற திங்கள் மார்கழியில் பொங்கும் ஆட்சியில் பிறப்பவரே. கல்லிடையோரத்திலே பெரும் கடும் குளிர் சாரலிலே, கல்லிடை ஓரத்திலே பெரும் கடும் குளிர் சாரலிலே, கனத்தொழுவத்திலே கந்த துணியினிலே நம் கர்த்தரும் பிறப்பாரே. கனத்தொழுவத்திலே கந்த துணியினிலே நம் கர்த்தரும் பிறப்பாரே. எங்கள் மாசகற்ற திங்கள் மார்கழியில் பொங்கும் ஆட்சியில் பிறப்பவரே. எங்கள் மாசகற்ற திங்கள் மார்கழியில் பொங்கும் ஆட்சியில் பிறப்பவரே. கண்மணி ஆண்டவரே எங்கள் விண்ணக உத்தமரே. கண்மணி ஆண்டவரே எங்கள் விண்ணக உத்தமரே. தன்னொளி வீசிடும் நாயகனே நாங்கள் பன்னிசை பாடி வந்தோம். தன்னொளி வீசிடும் நாயகனே நாங்கள் பன்னிசை பாடி வந்தோம். எங்கள் மாசகற்ற திங்கள் மார்கழியில் பொங்கும் ஆட்சியில் பிறப்பவரே. எங்கள் மாசகற்ற திங்கள் மார்கழியில் பொங்கும் ஆட்சியில் பிறப்பவரே.